சரியான இந்த கல்வி கடன் பெற்ற நபர்களை வந்து அடையாளம் காண முடியல. அதனால் தமிழக அரசு வந்து என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, கல்வி கடனை வந்து தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 48.95 கோடி ரூபாய் வரைக்கும் கல்வி கடனை தள்ளுபடி செய்திருக்காங்க. இதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். 1972 டு 1973 முதல் 2002 டு 2003 வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உட்பட அனைத்து படிப்புகள் மற்றும் 2003 டு 2004 முதல் 2009 டு 2010 வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன்களில் 48.95 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை மாணவரிடமிருந்து வசூலிக்க இயலவில்லை. அந்த வசூலிப்பதற்கான சரியான பதிவேடுகளோ விவரங்களோ அலுவலக ஆவணங்களில் இல்லாததினாலையும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண முடியாத காரணத்தினாலும் இந்த 48 கோடியே 95 லட்சம் ரூபாயை சிறப்பினமாக கருதி முழுவதுமாக தள்ளுபடி செய்ய அரசு ஆணையிட்டிருக்கு. இது வந்து ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிட மாணவர்களுக்கு.